London ல இருக்கிற ரமேஷ் அண்ணாவுண்ட முதலீடு தான் இந்த முதலீடு. ரூம்ஸ் இருக்குது, மற்ற ஸ்விம்மிங் பூல் இருக்குது, ஹட்டுகள் இருக்குது, திருமண மண்டபங்கள் இருக்குது. இதுதான் அந்த மாளிகை. இடிக்க போது இடிக்க போது இடிக்க போது இடிக்க போது. துவிச்சக்கர வண்டிகள் எல்லாமே வந்து இன்றைக்கு மாணவர்களுக்கு கையளிக்கிறக்காண்டி இப்போ குளிக்கலாம் போல தான் கிடக்கு. என்ன செய்கிறது? இந்த மாம்பழ மாளிகை என்று கூப்பிட்டது கேட்ட மாதிரி ஒரு பச்சை பசையிலான இடத்துல வந்து இந்த பூங்கா வைக்கோலால மேலால வேயப்பட்டு காணப்படுது. திருமண மண்டபம் இருக்கு. 30 வருஷம் சரியான வயசாயிருக்கும் போல இருக்கு.
இருக்கிறாரு அவ்வளோதான்
தான் பிறந்த தன்னுடைய தாய் மண்ணை யாழ்ப்பாணத்தை மறக்கக்கூடாது என்ற ஒரு நல்ல எண்ணத்தோட வடக்கில் இருக்கக்கூடிய மக்களுக்கு வேலை வாய்ப்பை கொடுக்க வேணும்.
எங்களோட பேட்ச் 30 வருஷம் ஃப்ரெண்ட்ஸ்
30 வருஷ நட்பு.
ஆனா அவ இவ்வளவு காலத்துக்கு அப்ப கல்யாணம் கட்டின முறை என்ன வீட்டுக்காரர் சமாளிச்சு டூர் இல்லாம
எல்லாம் Jaffna கேம்பஸ்.
இல்லை, அது
அதனாலதான் அவர் டெக்னிக் பயன்படுத்துறாங்க. என்ன?
5 மைல் நடந்து போகிறாங்க கல்விக்காக.
கல்விக்காண்டி
ஸ்கூலுக்கு 5 மைல் நடந்து போகிறாங்க. 2 hours walking. கல்வியை நாங்கள் ஆரம்பத்தில் கொடுத்துட்டோம்னு சொன்னால் அவங்க தாங்களே வளர்ந்துடுவாங்க.
பல்லக்களை அழைச்சு கொண்டு வரணும். எல்லா மத தலைவர்களும் வந்து அந்த 10 லட்சம் பெறுமதியான துவிச்சக்கர வண்டிகள் வந்து வழங்கி வைக்கிறேன்.
பெற்றுக் கொண்டிருக்கிறார்.
பௌத்த பிக்குவும் ஆசீர்வாதம் வழங்குறார். வணக்கம் எல்லாருக்கும். இன்னும் ஒரு புது காணொலியில சந்திக்கிற மகிழ்ச்சி. இப்போ நாங்கள் மிருசுவில் என்ற பகுதியில் நிற்கிறோம். ஒரு மேங்கோ மேன்ஷன், ஒரு மாம்பழ மாளிகையில் நிற்கிறோம். கூடுதலாக இங்கேருந்து புலம்பெயர்ந்து போன மக்கள் தங்களோட சொந்த ஊரில் வந்து ஏதாவது செய்யணும், கணக்க முதலீடுகளை செய்து கொண்டு வரணும். அப்படி London ல இருக்கிற ரமேஷ் அண்ணாவுண்ட முதலீடு தான் இந்த முதலீடு. பல கோடி செலவில் இங்கே மிருசுவில்ல மிகவும் ஒரு பிரம்மாண்டமான வகையில் இந்த மாம்பழ மாளிகை வந்து அமைஞ்சிருக்கு. அதைத்தான் இன்றைக்கு காட்ட போகிறோம். மிருசுவில் ஆசை பிள்ளை ஏற்றம் இருக்குதானே, அந்த ஆசை பிள்ளை ஏற்றத்துக்கு முன்னால் தான் இந்த மாளிகை காணப்படும். இன்றைக்கு இந்த மாளிகை என்ற திறப்பு விழாவோடு சேர்த்து அவருடைய மகளுக்கு பூப்புனித நீராட்டு விழாவும் வச்சுக்கிறார். பாடசாலை மாணவர்களுக்கு வந்து 10 லட்சம் பெறுமதியான செலவில் வந்து துவிச்சக்கர வண்டிகள் வந்து வழங்கி வைக்க போறார். இந்த சேனலுக்கு யாராவது புதுசாக வந்து தான் மறக்காம வந்து எங்கள் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கன் கிளிக் பண்ணுங்க. அப்போ தான் நாங்கள் போட போகிற காணொலி எல்லாமே வந்து உங்களுக்கு உடனுடனே வந்து கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். இந்த வீதி ஊடாக போக வந்து அப்படியோ வெளிப்பாக தெரிஞ்ச இந்த மாளிகை. உள்ளுக்குள்ள வந்து பல விஷயங்கள் இருக்குது. பார்க்க போனோம்னா ரூம்ஸ் இருக்குது, மற்ற ஸ்விம்மிங் பூல் இருக்குது, ஹட்டுகள் இருக்குது, திருமண மண்டபங்கள் இருக்குது, அதுவும் மாங்காய் தோட்டம் ஒன்று இருக்குது, எங்களை வாகனங்கள் விடக்கூடிய வசதிகள் இருக்குது. இதுதான் அந்த மாளிகை. உள்ளுக்குள்ள ரூம்ஸ்கள் எல்லாம் ஏசி ரூம்ஸ் எல்லாமே இருக்கு. முன்னுக்கு அந்த வாகனங்கள் நிப்பாட்டி இருக்கு, இதுகளும் வந்து ஓடக்கூடிய மாதிரி இருக்கு. அங்கால பார்த்தீங்கன்னா கார்டனுகள், பிளே ஏரியாக்கள், ஃபோட்டோ ஷூட் எடுக்கிற இடங்கள், சிறுவர் இந்த அமைப்பே வந்து தனித்துவமாக காணப்படுது. ஹலோ, இடிக்க போகுது இடிக்க போகுது இடிக்க போகுது இடிக்க போகுது. ஓ, ஆக்சிடென்ட் இடிச்சிட்டு பின்னால் ஆக்சிடென்ட் வந்துருக்கு. கேஸ் போட போகிறோம் இப்போ.
அந்த சொன்ன ஹட் வந்து இங்கால பகுதியிலாம் இருக்குது. அதில் கிட்ட கொண்டே காட்டுவோம். இங்கால பார்த்தீங்கன்னா இங்கால தான் அந்த ஸ்விம்மிங் பூல்கள் இருக்குது. அதோட நான் முதல் சொன்ன மாதிரி இந்த துவிச்சக்கர வண்டிகள் எல்லாமே வந்து இன்றைக்கு மாணவர்களுக்கு கையளிக்கிறக்காண்டி தான் இந்த இடத்துல காணப்படுது. எங்களோட பங்குக்கு நாங்களும் 2 பிள்ளைகளை வந்து அண்ணா கேட்ட விதத்தில் வந்து கொடுத்துருந்தாங்களோ அவையிலும் இந்த நிகழ்வுக்கு இந்த துவிச்சக்கர வண்டியை பெறக்காண்டி வந்திருக்கணும்.
Teachme.lkன்றது என்னென்னா, நிரம்ப பேருக்கு வந்துட்டு இங்கே Jaffnaல என்னென்ன படிக்கலாம்ன்றது வந்துட்டு தெரியாது. சுழி ஓடுறது கோர்ஸ் இருக்குது, வயசு போனாக்களை பார்க்குறது கோர்ஸ் இருக்குது. ஆனால் அப்படியெல்லாம் இருக்குன்றதே நிரம்ப பேருக்கு தெரியாது. ஸோ அப்படியான கோர்சஸ் எல்லாத்தையும் லிஸ்ட் பண்ணுறது தான் teachme.lkன்றது. நாங்கள் teachme.lkல ரெஜிஸ்டர் ஆகியிருக்கிற இன்ஸ்டியூட்ஸ் மற்றது ஸ்ரீலங்காவில் இருக்கிற பெரிய இன்ஸ்டியூட்ஸ் எல்லாத்தையும் சேர்த்து வர 17, 18 வீரசிங்கம் ஹாலில் காலம் 9 மணிலேருந்து 5 மணி வரைக்கும் எக்ஸிபிஷன் வந்து கண்டக்ட் பண்ண போகிறோம். ஸோ அங்கே வந்துட்டு நிரம்ப ஆஃபர்ஸ், அதை விட எங்கள்கிட்ட சைட்லேருந்து கேம்ஸ், அந்த மாதிரியான நிரம்ப விஷயங்களை நாங்கள் இன்க்ளூட் பண்ணுறோம். அங்கே வாங்க, கட்டாயம் நாங்கள் உங்களை சந்திக்கிறதுக்கு அங்கே வெயிட் பண்ணி காண்டிருக்கிறோம்.
இங்கால ஸ்விம்மிங் பூலை பாருங்கள் எப்படி இருக்காண்டு. இப்போ குளிக்கலாம் போல தான் கிடக்கு, என்ன செய்கிறது? இப்போ இன்றைக்கு தான் ஃபங்க்ஷன்ன்றபடியாக வந்து குளிக்கலாம். மரங்கள் இப்போ தான் வச்சிக்கணும். இந்த மரங்கள் எல்லாம் பெருசாக வளர்ந்தா வந்து நிழல் தரக்கூடிய மாதிரி இருக்கும். இதில் அந்த சிறுவர் பூங்கா இருக்குது. இதில் கதிரைகள் எல்லாமே போடப்பட்டுள்ளது. அதோட இந்த மாம்பழ மாளிகை என்று கூப்பிட்டது கேட்ட மாதிரி இஞ்சால ஃபுல்லாகவே வந்து மாம்பழ மரம் தான். இந்த மாம்பழத்தை பார்த்தீங்கன்னா 2 கிலோ கிட்ட இந்த மாம்பழம் வளரக்கூடியது. எல்லாமே வந்து காய்ச்சி இருக்கு. சிறுவர் பூங்காவுக்கு இந்த ஊஞ்சல்கள், இங்கால சருகேசுகள், நல்ல ஒரு பச்சை பசையிலான இடத்துல வந்து இந்த பூங்கா இருக்குது. இந்த ராட்டினங்கள் எல்லாமே வந்து இந்த இடத்துல இருக்குது. நல்ல குளிர்மையாக இருக்குது இந்த இடத்துல நடந்து போய்க்க. இதில் பாருங்க, காதல் ஜோடிகள் வந்தால் வந்து இதில் ரெண்டு ஃபோட்டோ எடுக்கக்கூடிய மாதிரி இருக்குது. இங்காலையும் சிறுவர்கள் விளையாடுறதுக்கு கணக்க விஷயங்கள் வந்து இந்த இடத்துல போட்டிருக்கணும். இங்கால பார்த்தீங்கன்னா இதுதான் அந்த திருமண மண்டபம். நான் கிட்ட கொண்டே காட்டுறேன். இதில் பாருங்க, இப்போ நாங்கள் அந்த சிறுவர் பூங்காண்ட பகுதியால் தான் போய் கொண்டிருக்கிறோம். பச்சை பசையிலண்டு இந்த இடம் அவ்வளோமே வந்து காணப்படுது. இங்கால தான் அந்த ஹட்டுகள் எல்லாம் போட்டிருக்கு. இதுதான் அந்த ஹட்டுகள் பாருங்க. இந்த வைக்கோலால் மேலால் வேயப்பட்டு காணப்படுது. அதோட இந்த இடம் பார்க்குறது எல்லாமே வந்து நல்ல பசுமையாக பச்சை பசையிலண்டு காணப்படுது. கிட்டத்தட்ட 8 ஹட்டு கிட்ட இந்த இடத்துல போடப்பட்டு காணப்படுது பாருங்க. இதுகளையும் வந்து நீங்கள் பாவிச்சு கொள்ளலாம். இங்கால பகுதியில் பார்த்தீங்கன்னா ஒரு நீர் வந்து மேலே இருந்து அப்படியே இறங்குது. சின்ன தடாகம் மாதிரி அமைப்பு செய்திருக்கணும். பார்க்குறதுக்கு நல்ல அழகாக இருக்குது. அதோட இங்கால தான் அந்த திருமண மண்டபம் இருக்குது. இன்றைக்கு இந்த மண்டபத்தில் வந்து அவருடைய மகளுக்கு வந்து பூப்புனித நீராட்டு விழா நடைபெற இருக்குது. அதுக்கான ஆயுதங்கள் எல்லாமே வந்து நடக்குது. இதில் பாருங்க, இன்றைக்கு இங்கே இந்த பூப்புனித நீராட்டு விழா நடைபெற இருக்கு.
பெரிய ஒரு மண்டபம் உண்டு. முழுமையாக பார்த்தீங்கன்னா எக்கச்சக்க மாம்பழ மரங்கள்லாம் காணப்படுது. அதனால தான் வந்து மாம்பழ மாளிகை என்று சொல்லப்படும். இந்த கரையில எல்லாம் பார்த்தீங்கன்னா மாமரங்கள்லாம் வைக்கணும். இதெல்லாம் வளர்ந்தா பிறகு எவ்வளவு பெரிய ஒரு சோலையாக காணப்படும் என்று யோசிச்சு பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. இங்காலேயும் வந்து எக்கச்சக்க மாமரங்கள், தென்னை மரங்கள் எல்லாமே வந்து வைக்கப்பட்டிருக்கு. சொட்டு நீர் பாசனத்துலாம் தண்ணியெல்லாம் வழங்கினோம். இதில் பாருங்க பைப்புகள் எல்லாம் போட்டிருக்கு. அண்ணா வணக்கம், எப்படி இருக்கிறீங்க?
வணக்கம். இருக்கிறோம்.
எப்படி இருக்கு ஊர்?
ஓ, ஊர் அந்த மாதிரி இருக்குது.
வந்து எத்தனை நாள்?
வந்து இப்போ 2-3 கிழமை ஆகுது. ஒரே பிஸியாக தான் ஓடிக்கொண்டு இருக்கிறேன்.
அதான் அதான் முதலெல்லாம் இந்த வீதியால் நாங்கள் இந்த வீதியால் போய்க்க இந்த இடத்த பார்க்கவே மாட்டோம்.
காரணம்
இப்போ இதால் போய்க்க என்ன ஒரு மாளிகை மாதிரி இருக்குது என்றதை வந்து காணக்கூடிய மாதிரி இருக்குது. இது எத்தனை நாளை வந்து கட்டி முடிச்சிங்க?
2 years project இது. நான் 2 வருஷமாக இதை கட்டிக்கொண்டான் இருந்தது.
2 வருஷம். அப்போ கட்டுப்பட்டு கொண்டு தான் இருந்திருக்கு. ஆனால் இன்றைக்கு தான் தெரியக்கூட விழிப்பாக தெரிஞ்சது.
ரெண்டே தான் வெளிப்பாக தெரியக்கூடியதாக வந்தது.
மற்ற என்னென்ன விஷயங்கள் இருக்குண்ணா இங்கே?
ஆக்சுவலி என்னென்னா இதில் ஹோட்டல்ஸ் 18 ரூமோட ஃபுல் ஏசியோட இருக்குது.
ம்
அதை விட ஸ்விமிங் பூல் பக்கத்தில் இருக்க பார்ப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
ஓ
அதை விட அங்கால சில்ட்ரன் பார்க் இருக்குது, அங்கால வெட்டிங் ஹால் இருக்குது, கல்யாண மண்டபம் இருக்குது, இங்கால ஹட்ஸ் இருக்குது.
ம் ம் ம்
ஹட்ஸ் வந்து இலுக்கில் செய்த ஹட்ஸ் வந்து ரெஸ்ட் எடுக்கிறதுக்கான ஹட்ஸ் வந்து.
ம்
அப்போ அதை விட ஒரு 1 கிலோமீட்டருக்கு 5000 மேங்கோ ட்ரீ வச்சுருக்கிறோம்.
ஆ
அதை போய் அப்படியோ அந்த இதால் போய் ஒரு ஏர்லி மார்னிங்லேயோ இல்லை ஈவினிங்லேயோ வாக்கிங் கொண்டு போய் வரக்கூடியதாக இருக்கும்.
ம்
இது எந்த விட்ட நண்பன் Jaffna கேம்பஸில் 2 பேரும் ஒரடியாக படித்து இன்றைக்கு 30 வருஷமாகவும் நாங்கள் ஒரு இனியிலேருந்து ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்பாக இருக்கிற ஒரு
ஆ சரியா. அப்போ நீ 30 வருஷம்னா சரியான வயசாயிருக்கும் போல இருக்கு.
அவ்வளோதான்.
உங்களை பார்த்தா அப்படி தெரியலையே.
அப்படி தெரியல, உடம்புக்கு தான் வயசு
உடம்புக்கு தான் கொஞ்சம் வயசு இருக்கு, உள வயசு இளமையாக தான் இருக்கு.
அதான் அஞ்சு போவே இளமையா தான் இருக்கு. என்ன அப்போ உங்களோட நண்பர் எப்படி செய்ததை பற்றி என்ன நினைக்கிறீங்க?
இருக்கிறது.
உண்மையில என்னென்றால் தேவான் ரமேஷோட ஒரு 30 வருஷத்துக்கு மேற்பட்ட நட்பு.
ம்
பல்கலைக்கழகத்தில் படிப்பு தொடங்கி இந்த வரைக்கும் அவற்ற குடும்பம் என்ற குடும்பம் எங்களோட குடும்பமாக இருக்கிற எங்களோட 89 90 கலைப்பீட நண்பர்கள் யாழ் பல்கலைக்கழகம் உண்மையில ஒரு இறுக்கமான பிணைப்பு.
ம் ம்
எங்களோட இந்த பேட்ச், எங்களோட 89 90 பேட்சின் முதுகெலும்பு எங்களுடைய அன்பு நண்பன் ரமேஷ்.
ம் ம்
நல்லதோ கெட்டதோ அவர் தான் முன்னுக்கு நிற்பார்.
ம்
அவர் Londan இல் தன்னுடைய குடும்பத்தோடு வாழ்கிறார். தன்னுடைய பிள்ளைகள் எல்லாம் Londan இல் தான் பிறந்து வளர்ந்து அங்கே படித்து கொண்டிருக்கிறார்கள். என்றாலும் தான் பிறந்த தன்னுடைய தாய் மண்ணை யாழ்ப்பாணத்தை மறக்கக்கூடாது என்ற ஒரு நல்ல எண்ணத்தோடு இந்த பிரதேசத்தில் எங்களோட வடக்கில் இருக்கக்கூடிய மக்களுக்கு வேலை வாய்ப்பை கொடுக்க வேணும், எல்லா வகையான வேலை வாய்ப்பையும் கொடுக்க வேணும். தான் உழைச்ச பணம், இங்கிலாந்தில் தான் உழைச்ச பணத்திலே ஒரு பெரும் பகுதியை இந்த தாய் நாட்டில் முதலீடு செய்ய வேணும் என்ற ஒரு நல்ல எண்ணத்தோட முதலீடு செய்திருக்கிறார். உண்மையில இந்த மாம்பழ மாளிகை, மேங்கோ மேன்ஷன் என்று சொல்லப்படுகிற இது ஒரு, நான் பார்க்குற இலங்கையில் இப்படி ஒரு வசதியான ஒரு டூரிஸ்ட் ஹோட்டல் கிடையாது.
ம்
நானும் இலங்கையில் எல்லா இடங்களுக்கும் போய் வந்திருக்கிறேன், கிடையாது. எல்லாம் ஒரு ஃபுல் பேக்கேஜ். ஒரு ஃபேமிலி தன் ஃபேமிலியின் குழந்தைகளுக்கு தேவையான சிறுவர் பூங்கா, ஸ்விம்மிங் பூல், விளையாடக்கூடிய வசதிகள், பெரியவர்கள் ஓய்வெடுக்கக்கூடிய வசதி, இயற்கையான சூழல், வாக் பண்ணக்கூடிய வசதி, ஏசியோட அழகான தங்குமிடம்.
ம்
அது மட்டுமல்லாமல் உல்லாசமாக வந்து சந்தோஷமாக இருக்கக்கூடிய ஒரு மகிழ்ச்சியான இடம். ஃபுல் பேக்கேஜ், இயற்கையோட சேர்ந்து அனுபவிக்கக்கூடிய ஒரு இடத்தை உருவாக்கி இருக்கிறார்.
ம்
இலங்கையில் வாழக்கூடிய அல்லது வடக்கில் வாழக்கூடிய எங்களுடைய மக்கள் சார்பாகவும் எங்களுடைய அணி 8990 சார்பாகவும் எங்களுடைய நண்பனுக்கு மனமார்ந்த நன்றிகளை தெரிவிப்பதோடு இன்றைக்கு எங்களுடைய நண்பன் ஆரம்பிக்கிற இந்த மாம்பழ மாளிகை என்ற இந்த நிறுவனம் பல்கி பெருகி பல்லாண்டு சிறப்பாக இருக்க வேண்டும் என்ற ஒரு
வாங்க, எல்லாம் எங்களோட கேம்பஸ் பேட்ச் தான்.
ஆ
எண்ணத்தோடு நாங்கள் எல்லாரும் சேர்ந்து எங்களுடைய நண்பரை நாங்கள் வாழ்த்துகிறோம்.
வாங்க,
ஆ
அவர் நினைச்ச காரியங்கள் எல்லாம் வெற்றி
இந்த எங்களோட பேட்ச் தான்.
கணக்க
அளிக்க வேணும்.
வாங்க.
கணக்க பேர் எல்லா நண்பர்கள் வந்திருக்கிறோம்.
எங்களுடைய நண்பர்கள்
வாங்க.
எல்லாம் நல்லா பல்கலைக்கழக
மன்னார்ல இருந்து வந்து
ஓகே ஓகே.
வாங்க.
கொண்டிருக்கிறார்கள். தன்னுடைய சக நண்பனுடைய நிகழ்வை வாழ்த்துவதற்காக, பாராட்டுவதற்காக.
அந்த எல்லாரையும் விடுங்க.
நிச்சயமா அவருடைய எண்ணங்கள் வெற்றி பெறணும். அதோடு தன்னுடைய இரண்டாவது செல்ல மகளினுடைய பூப்புனித நீராட்டு விழாவையும் தன்னுடைய நண்பர்களோடு சேர்ந்து கொண்டாட வேணும், தன்னுடைய உறவோடு சேர்ந்து கொண்டாட வேணும் என்ற அந்த நல்ல இதயத்தோடு இங்கே செய்கிறார். அவருடைய மகள் கல்வியிலும் கலைகளிலும் எல்லா செல்வங்களும் பெற்று நீடூழி அவரும் வாழ வேணும், அவருடைய குடும்பம் வாழ வேணும். ரமேஷின் குடும்பம் வாழ்ந்தால் பல குடும்பங்கள் அதோட சேர்ந்து வாழும். அவருடைய முன்னேற்றம் அத்தனை பேருக்குமான முன்னேற்றம். இது எங்களுடைய அணி சார்பான ஒரு வேண்டுதல். இறைவன் அவருக்கு எல்லா வளங்களையும் நலங்களையும் கொடுக்க வேண்டும்.
இப்போ இவையில எல்லாமே உங்களோட பட்சா.
எங்களோட பேட்சா எல்லாமே எங்கள் சேம் பேட்ச்.
இதெல்லாம் பேட்சில மன்னார் மாவட்டத்தை பிரதிநிதித்துவப்படுத்தக்கூடிய ஒரு
இது படுத்துங்க. இந்த பேட்ச் எங்களோட பேட்ச்
ஆ சேம் பேட்ச் எல்லாம்.
30 வருஷ நட்பு.
30 வருஷம் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் Jaffna கேம்பஸில்.
ஆனா அவ்வளோ காலத்துக்கு அந்த நட்பை பேணுறதுன்றதே பெரிய விஷயம்.
கஷ்டம் கஷ்டம். ஆனால் எங்களோட பேட்ச்
இப்போ இருக்கிற இதெல்லாம் வந்து அந்த ஸ்கூல் லைஃபோடய முடிஞ்சிடும்.
முடிஞ்சிடும்.
ஆனா இப்படி முடிஞ்சாலும் ஒரு பெரிய தொடர்போட இருந்து இப்படி ஒரு ஃபங்க்ஷனுக்கு எல்லாருமே வரக்கூடிய மாதிரி இருக்கிறதே பெரிய விஷயம்.
அதான் எங்களுடைய உண்மையான அன்பும் பாசமும் உள்ள ஒரு பேட்ச் இது. எந்த வகையிலையாவது இப்போ 30 வருஷம் ஆச்சு.
ஆ
நாங்கள் ஒவ்வொரு வருஷமும் கெட் டுகெதர் செய்கிறோம், ஒவ்வொரு வருஷம் டூர் போகிறோம்.
டூர் போகிறோம்.
இந்த வருஷம் லாஸ்ட் வீக் போயிட்டு வந்தோம் நாங்கள்.
5 நாள்,
ஆ
5 நாள் டூர் போயிட்டு வந்தோம்.
ஒரு நாள் கேட்டுக்கதர், 4 நாள் டூர்.
டூர்
அப்ப கல்யாணம் கட்டின முறை என்ன வீட்டுக்காரர் சமாளிச்சு டூர் எல்லாம்
இது நல்ல வருவா கேட்டுக்கதருக்கு டூருக்கு வரையில அது
அவையிலே கூட்டிட்டு
அதனாலதான் அவர் டெக்னிக் பயன்படுத்துறாங்க.
ஆ
என்னன்னு சொன்னா வீட்டுக்காரரையும் சேர்த்து கூட்டிட்டு வாங்க.
ஆ சரி.
அவையிலையும் கூட்டிட்டு போறோம், விட்டுட்டு போடா.
ஒரே பேச்சா இருந்தா டூரும் போகலாம்.
ஃபஸ்ட் டே
ஆ ஆ
அது கேட்டுக்கதர் மட்டும். அடுத்த பேச்சா
அது அன்பாகவும் ஒற்றுமையாகவும் எங்களோட பேட்ச் இப்பயுமே திடமாக இயங்கி கொண்டிருக்கு. ஒவ்வொரு வருஷமும் நாங்கள் 100 150 பேர் சந்திக்கும் ஒரு
என்னைய பேச்சாக்கள் கேட்குறாங்க, என்ன மாதிரி இப்படி செய்யறீங்க?
அதான் அதுதான் அதுதான் முக்கியம்.
எல்லாருக்குமே ஆச்சரியம், எல்லாருக்குமே ஒரு ஆச்சரியமான விஷயம்தான். ஆனால் அது it will continue until we die.
சந்தோஷம் ஒரேடியா எல்லாரையும் பார்க்கறது.
சந்தது.
தொடர்ந்து இந்த நிகழ்வு அப்படியே பார்ப்போம்.
Okay, thank you thank you thank you thank you thank you thank you.
okay.
Right, வாங்க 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 வாங்க. இது வந்து ஆக்சுவலி என்னென்னு சொன்னால் 20 பாடசாலையில் படிக்கும் அமைச்சர் நீ வறுமையான மாணவர்களுக்கு ஊக்கப்படுத்தி அவருடைய கல்வி, அதாவது 1 மைல் 2 மைல், சில பேர் நாங்கள் செலக்ட் பண்ணி 5 மைல் நடந்து போகிறாங்க கல்விக்காக.
ம் ம் கல்விக்காண்டி.
ஸ்கூலுக்கு 5 மைல் நடந்து போகிறாங்க. 2 hours வாக்கிங்காக 2 hours நடந்து போய் அந்த வெயிலுக்குள்ளால் படிச்சுட்டு பின்னேரம் வீட்டை வந்து சேர 5 மணி 6 மணி ஆகுது.
ம் ம்
அப்படியும் கஷ்டப்பட்டு பிள்ளைகள் படிக்கிறத கண் கொண்டு பார்க்க முடியாத ஒரு கவலையான ஒரு நிலைகள் இலங்கையில் இருக்குது.
ம்.
அப்போ இது ஒரு முன்மாதிரியாக நான் நினைக்கிறேன், எல்லாருக்குமே இது எடுத்துக்காட்டாகவும் இருக்கும்.
ம்.
கல்வியை நாங்கள் ஆரம்பத்தில் கொடுத்துட்டோம்னு சொன்னால் அவங்க தாங்களே வளர்ந்துடுவாங்க.
ம்.
அதுக்கு நாங்கள் ஊக்கத்தை கொடுக்கணும்.
ம்.
அது எங்களால் என்ன முடியுமோ, ஒரு நாள் ஒரு சைக்கிள் முடியும், ஒரு நாள் 10 சைக்கிள் முடியும், ஒரு நாள் 20 சைக்கிள் முடியும். ஒவ்வொரு ஆளையும் என்னென்ன சில பேரால் புத்தகம் கொப்பி வண்டி கொடுக்க முடியும், பேக் வண்டி கொடுக்க முடியும். கல்விக்கு நாங்கள் உறுதுணையாக இருந்துட்டோம்னு சொன்னால், அன்றைக்கு நாங்கள் யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தை படித்த தான் அன்றைக்கு லண்டனுக்கு போய் அங்கே என்னால் செய்யக்கூடிய இதில் செய்து இன்றைக்கு இப்படி ஹோட்டலில் கட்டக்கூடிய இருந்த காரணமே கல்வி தான்.
ம்.
அதான் ஃபவுண்டேஷன். அதுதான் எதுக்குமே ஃபவுண்டேஷன் எஜுகேஷன் தான்.
ம்.
அதில் நாங்கள் ஸ்ட்ராங்காக இருந்துட்டோம்னு சொன்னால் ஒரு மனிதன் கீழவே போக மாட்டான்.
ம்.
அதனால தான் எனக்கு அந்த கல்வியை கொடுக்கணும்ன்றக்காக அந்த 20 சைக்கிள்களையும் இன்றைய கொண்டு வந்து ஏழையிலே கொடுக்குறோம். அதை ஹோஸ்ட் பண்ணுறதுக்கு நண்பர் தான் அதை ஹோஸ்ட் பண்ணி ஒவ்வொருத்தராக கூப்பிட்டு இதை வழங்குவார்.
இப்படியான நிகழ்வில் இப்படியான செயலையும் செய்கிறது ஒரு முன்மாதிரியாக இருக்குது. மற்றது இந்த கல்வின்றது முக்கியம்ன்றது அதைத்தான் நாங்கள் பலப்படுத்தணும். ஏன்னா இப்போ ஒருத்தன் கஷ்டப்படுறான்னு ஒரு காசை கொடுக்க அவன் செலவழிச்சிட்டு இப்போ அடுத்தது வந்து என்ன செய்யலாம்னு தான் யோசிப்பான். இப்படி ஒரு ஃபவுண்டேஷனை கொடுக்குற மூலியமாக அவன் எழுந்து நிற்கக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கும்.
கட்டாயம் கட்டாயம் கட்டாயம். என்ன இன்னொரு சின்ன ஒரு விஷயத்தை சொல்லி முடிக்கிறேன், சோதி அடுத்ததாக சொல்லுங்க.
ம்.
லண்டனில் வந்து லண்டனில் இருக்கிற எல்லா பேரண்ட்ஸுக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம், ஸ்ரீலங்கன் ஏஷியனில் ஸ்ரீலங்கன் யாழ்ப்பாணம் எங்களோட வடகிழக்கு மாகாண தமிழ் பிள்ளைகள் என்று சொன்னாலே அங்கே முன்னுரிமை.
ம்.
ஏன்னு சொன்னால் extra ordinary knowledge, extra ordinary.
ம்.
எந்த ஸ்கூல்லையும் மேத்ஸ் என்று சொன்னால் அவங்களாம் ஃபர்ஸ்ட்.
ம்.
இப்போ எத்தனையோ டாக்டர்ஸ் இருக்கிறாங்க இங்கிலாந்தில் வந்து. ஹலோ, welcome welcome welcome. இதெல்லாம் இந்த கேம்பஸ் ஃப்ரெண்ட்ஸ் தான் வந்திருக்கிறோம்.
எல்லாரும் ஆ ஓகே.
எத்தனையோ பேர் வந்து எங்களோட தமிழ், அதாவது தமிழ் பிள்ளைகளோட ஸ்கூலில் முன்னுரிமை கொடுத்து எடுத்துருவாங்க.
ஓகே. ஆ.
தமிழ் பிள்ளைகள் ஸ்கூலில் சேர்றா அட்மிஷனுக்காக பிரச்சனை இல்லை லண்டனில்.
ஆ தமிழாக்கள்னா கொஞ்சம் அறிவு கூட.
அவ்வளோ நாலேஜ் இருக்கிற பிள்ளைகளை தான் ஊக்குவிக்கணும்.
ம்.
அதுக்கு தான் இது ஒரு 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 ஸ்டார்டிங் பாயிண்ட்.
ம். ம்.
எங்களுடைய ஆகல சரியான திறமை இருக்குது. அந்த திறமையை வளர்த்துட்டோம்னு சொன்னால் இன்றைக்கு உலகத்தில் யூதர்கள் வந்து ஒரு சின்ன ஒரு இனம்தான்.
ம்.
அவங்க இன்றைக்கு பெரிய ஆட்களாக உலகம் பூரா வளர்ந்து அமெரிக்காலேயும் சரி இங்கிலாந்துலேயும் சரி எல்லா நாளையும் சயின்டிஸ்டாக வந்து உலகத்தை கண்ட்ரோல் பண்ணி வச்சுக்கிறது அவங்களோட திறமை தான் காரணம், நாலேஜ்.
ம். ம்.
அந்த knowledge equal to that knowledge எங்களோட தமிழாக்கிட்ட இருக்குது, கட்டாயம் இருக்குது.
கட்டாயம்.
இதை நாங்கள் கொண்டு வரணும், இதை வெளிக்கொண்டு வரணும்.
கட்டாயம்.
வெளிக்கொண்டு வந்தோம்னு சொன்னால் இன்றைக்கு ஒரு நாள் எங்களுடைய தமிழ் இனம் பெரிய ஒரு இனமாக மாறும்,
கட்டாயம். நான் சொன்னது உண்மையான ஒரு விடயம். கடந்த காலங்களே அதை நிரூபிக்கிற மாதிரி தானே அமைஞ்சிருக்கு.
அமைஞ்சிருக்கு.
அவர் செய்கிற ஒவ்வொரு காரியத்திலும் புனிதமான தன்மை நிறைய இது என்று இருக்கும். உண்மையிலே ஒரு பிள்ளைக்கு நாங்கள் கல்வியை கொடுத்துட்டோம் என்றால் அந்த பிள்ளை தன்னை வளர்த்து கொள்வார். ஒரு சாதாரண வறிய குடும்பத்தில் பிறந்த குழந்தைகள் கூட கல்வியால் சிகரம் தொட்டிருக்கிறார்கள். கல்வி தான் எங்களோட முதுகெலும்பு. அதிலேயும் தமிழர்கள் யாழ்ப்பாண தமிழர்கள், வடகிழக்கு தமிழர்கள் என்றது கல்வியால் தங்களை உலகம் முழுக்க நிரூபித்தவர்கள். அதை நிரூபிக்கிறதுக்கு ஏற்கனவே கற்றவர்களும் கல்வியால் சிறந்து விளங்குறவர்களும் ரமேஷ் மாதிரியான சத்தியவான் மாதிரியான கனவான்கள் வள்ளல்கள் இந்த கல்வியை வளர்க்கிறதுக்கு இவ்வாறு செயல்படுவது என்பது உண்மையிலே அவருடைய நண்பராக நாங்கள் எல்லாம் இருப்பது எங்களுக்கு பெருமை. முதலீட்டோடு ஆரம்பிச்சிருக்கக்கூடிய இந்த மாம்பழ மாளிகை என்ற ஒரு ஃபுல் பேக்கேஜ் சுற்றுலா விடுதியில் இன்றைக்கு ஒரு ஆரம்ப நிகழ்வு, அந்த விடுதியினுடைய திறப்பு விழா, மகளினுடைய அந்த நிகழ்வோடு சேர்த்து அவர் ஏழை குழந்தைகள், பொருளாதார ரீதியாக பின்னிலையில் உள்ள குழந்தைகளை வளர்க்க வேணும், தன் பிள்ளையை போல ஊரான் பிள்ளைகளையும் நினைச்சு அந்த பிள்ளைகளுக்கும் கல்வியை கொடுக்க வேணும் என்ற அந்த புனிதமான எண்ணத்தோடு இன்றைக்கு 1 மில்லியன் ரூபாய் பெறுமதியான 20 துவிச்சக்கர வண்டிகளை பல்வேறுபட்ட பாடசாலைகளில் இருந்து தமிழ் பிள்ளைகள் மட்டுமல்ல ஒரு சில சிங்கள பிள்ளைகளையும் இங்கே அழைத்து, கதிர்காமத்திலே இருந்து அழைத்து இன மத மொழி பேதமில்லாமல் முஸ்லீம் பிள்ளைகள், சிங்கள பிள்ளைகள், தமிழ் பிள்ளைகள் எல்லாருக்கும் இந்த வசதியை செய்து கொடுக்கிறார் என்றது அவருடைய அந்த இதயத்தினுடைய புனிதத்தை எங்களுக்கு காட்டுகிறது.
சிங்கள பிள்ளைகள், கதிராமத்திலிருந்து சிங்கள ஆட்கள், மற்றது முஸ்லீம் ஆட்கள்.
எனவே அவர் நினைக்கிற எண்ணம், அவருக்கு இன்னும் கோடி கோடியாக செல்வங்கள் கொட்ட வேணும். அப்படி கொட்டினால் ஏழைகளும் வாழ்வார்கள். அதை பார்த்து நண்பர்களாகிய நாங்கள் 89 90 கலைப்பீட நண்பர்கள் யாழ் பல்கலைக்கழகம் பெருமையோடு எங்களோட நண்பற்ற சிகரத்தை நாங்கள் அண்ணாந்து பார்த்து மகிழ்வடைவோம். அவர் நூறாண்டு வாழ வேணும், அவருடைய பிள்ளைகள் செல்வச் செழிப்போட கல்வி கேள்வியில் சிறந்து வாழ வேணும், அவருடைய குடும்பம் வாழ வேணும், உற்றார் உறவுகள் வாழ வேணும் என வாழ்த்துகிறோம். நன்றி.
அண்ணாக்கு என்னுடைய பெரிய வாழ்த்துகள்.
Thank you.
வரவேற்கப்பட வேண்டிய விஷயம் இல்லை. மிருசுவில் வந்து கட்டாயம் அண்ணாண்ட இந்த ஹோட்டல் வந்து எல்லாரும் பாருங்க. ஒரு பண்ணையோட சேர்ந்து மாம்பழ மாளிகை அப்படித்தானே போட்டிருக்கோம், மாம்பழ மாளிகை.
மாம்பழ மாலை, மேங்கோ மேன்ஷன். ஓ, மாம்பழ மாளிகை.
இந்த மாம்பழ மாளிகைக்கு வந்து எல்லாரும் பாருங்க. பூப்புனித நீராட்டு விழாவுக்கு பெண்ணை கொண்டு வர்றதுக்கு இதில் பல்லக்கு கொண்டு நிற்கணும். அதோட இங்கால மேள தாளங்களும் தயார்படுத்திக்கணும் பாருங்க. பெண்ணை வந்து பல்லக்கில் அழைச்சி கொண்டு வரணும்.
இவ்வளோ தூரம் வந்து பல்லக்கில் அழைச்சி கொண்டு வந்தவை இப்போ வந்து இந்த காருக்கு மாற்றினோம். மண்டபம் மட்டும் பெண் வந்து காரெலாம் போயிடும். சுற்றி கொண்டு வந்து இங்கால திருமண மண்டபம் நிற்கிற இடத்துக்கு பெண் வந்துட்டா. இங்கே தான் அந்த நிகழ்வுகள் ஆரம்பமாக போகுது. இந்த இடத்த பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு எவ்வளோ பச்சை பசையிலன்னு இருக்கு பாருங்க.
அருமையான தம்பி, அருமையான அம்மா அப்பா பிறந்து விட்டால் ஒரு பிள்ளையினுடைய வாழ்க்கை சிறப்பாக இருக்கிறது. இவர் முன்னுதாரணம்.
இதில் பார்த்தீங்கன்னா எல்லா மத தலைவர்களும் வந்து அந்த விளக்கை கொளுத்தி தான் ஆரம்பமாகுது. பௌத்த பிக்குவும் வந்து இந்த நிகழ்வில் கலந்து கொண்டிருக்கிறார். இந்த மங்கள விளக்கு ஏற்ற நிகழ்வு.
மண்டபம் முழுக்களுமே வந்து ஆட்கள் நிரம்பி காணப்படுகிறோம். முக்கியமான பொருள் வருது, அதுக்காண்டி தான் இவன் காத்திருந்தவன். ஏண்டா சந்தோஷம் என்ன? நன்றி. கேக்கு சாப்பிடு, சாப்பிடு, காட்டுறா, சாப்பிட்றா, சாப்பிட ஒப்பண்ணியா சாப்பிடு, சாப்பிடு, ஒப்பண்ணியாச்சு. போட மாட்டேன், இது போட மாட்டேன். இன்னும் பெரிய வாயடா உனக்கு. கேமரா நிப்பாட்டி தான் பிரதர் சாப்பிடுவான். நல்ல சாக்லேட் கேக்.
போற்றும் தேவாரம்
நீ நீளம் அது நீளம், நீ நீளம் அது நீளம். இப்போ இந்த நிகழ்ச்சியின் முக்கிய நிகழ்வாக வந்து அந்த துவிச்சக்கர வண்டிகள் வழங்கி வைக்கணும். 10 லட்சம் பெறுமதியான துவிச்சக்கர வண்டிகள் வந்து வழங்கி வைக்கணும் இந்த நிகழ்வில். அடுத்ததாக வந்து தேரர் அவர்கள் வந்து வழங்கி வைக்கிறார்.
அதற்குரிய இரண்டாவது துவிச்சக்கர வண்டியை பெற்றுக்கொள்ளக்கூடியவர்
பல பல பகுதிகளில் இருந்து மாணவர்கள் வந்து இந்த துவிச்சக்கர வண்டியை பெற்றுக்கொள்ளினோம்.
ரிஃபாஸ் மௌலவி அவர்களை அன்போடு இங்கே அழைக்கிறோம். முகுந்தன் குருக்கள் அவர்கள் இங்கே வருகை தந்திருக்கிறார். அன்பு மனைவி யாழினி அவர்களும் அசின் அவர்களும் இணைந்து அந்த துவிச்சக்கர வண்டியை வழங்குகிறார்கள்.
10 லட்சம் பெறுமதியான துவிச்சக்கர வண்டிகள் வழங்கி வைக்கப்படுது.
அதை கீர்த்திகன் குகசீலன் அவர்கள் பெற்றுக் கொள்கிறார். பயணிகள் விடுதியை திறந்து ஆரம்பித்து வைத்த அடுத்த துவிச்சக்கர வண்டியை பெற்றுக் கொள்வதற்காக, துவிச்சக்கர வண்டியை பெறுவதற்காக யாழ்ப்பாணம் நிறைவாக சக்கர வண்டிகளை
எல்லா மத தலைவர்களும் வந்து வாழ்த்துக்கள் தெரிவிக்கணும்.
සබ්බ මංගලම් සබ්බ දේවතා සබ්බ බුද්ධානුභාව.
எல்லாம் வல்ல விநாயகப் பெருமானின் அருள் வேண்டி ஸ்ரீ ஞானதுர்க்கை அம்மன் அம்பிகையின் பாதக சௌபாக்கியங்களுடன் சீரும் சிறப்போடு வாழ.
பிள்ளைக்கு வந்து ஆசீர்வாதம் வழங்கி கொண்டிருக்கணும் மத தலைவர்கள் எல்லாமே. பௌத்த பிக்குவும் ஆசீர்வாதம் வழங்குறார்.
எங்களுடைய மதகுருமார்கள் அனைவருக்கும் சிரம் தாழ்த்திய நன்றிகள்.
மாலை நிலவழகே புலமையுடன் புகழோங்க வாழ்க வாழ்க. வாழ்த்துக்களுடன் 89 90 கலைப்பீட நண்பர்கள், யாழ்ப்பாண பல்கலைக்கழகம்.
நிகழ்வுன்ற முக்கியமான பகுதி சாப்பாடு. செல்ஃப் சர்வ் தான் போட்டிருக்கணும். இடைக்குள்ள பூந்துட்டானோண்ணா. சாப்பாடு பார்த்தீங்கன்னா இதில் வெங்காய சம்பல் கேரட் போட்டிருக்கு. இது கோழி, இது மாடு, இஞ்சால உருளைக்கிழங்கு, மற்றது கத்திரிக்காய் பிரட்டல் எல்லாமே இருக்குது. இதில் இருக்க சாப்பாட்டை பாருங்க, நிறைவாக போட்டிருக்கு. இதில் இருக்க சாப்பாட்டை பாருங்க எப்படி போட்டிருக்கிறாண்டு. இன்னும் ரெண்டு பேர் சாப்பிடக்கூடிய சாப்பாடுல போட சொல்கிறார். ஒரு ஆளுக்கு பத்தாது. வெக்கப்பட்டு கொண்டு கொஞ்சத்தை போட்டுறான். இவன் சாப்பாடுல ஒன்றுமே பார்க்காம, சாப்பாடுல ஒன்றும் பார்க்கக்கூடாது. எல்லாருமே சாப்பிட்டு கொண்டு நாங்களும் வெளிக்கிட போகிறோம். மிரிசுவில்ல இப்படி ஒரு பெரிய பிரம்மாண்ட மாளிகை வந்து பெரிய விஷயம். நீங்களும் இங்கே வரக்கூடிய மாதிரி இருந்தால் வந்து பாருங்க. ரூம்ஸுகள் எல்லாமே வந்து இதுக்குள்ள இருக்கிற விஷயங்கள் எல்லாமே வந்து காட்டியிருப்பேன். இன்னும் ஒரு காணொலியில் சந்திப்போம். உங்களிடம் விடைபெறும் நான் உங்கள் அலெக்ஸ். நன்றி, வணக்கம்.